iVins Tamil உறவுகளுக்கு வணக்கம். இலங்கையில் நாளை திங்கட்கிழமை சாதாரணதர பரீட்சை ஆரம்பமாக உள்ள நிலையில் பரீட்சை ஆணையாளர் முக்கிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளார். இம்முறை சாதாரணதர பரீட்சைக்கு நான்கு லட்சத்து எழுபத்தி நான்காயிரத்து நூற்று நாற்பத்தி ஏழு பரீட்சார்த்திகள் விண்ணப்பித்துள்ளதாகவும் அவற்றுள் மூன்று லட்சத்து தொன்னூற்று எட்டு ஆயிரத்து நூற்றி எண்பத்தி இரண்டு பாடசாலை விண்ணப்பதாரர்களும் எழுபத்தி ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு தனியார் விண்ணப்பதாரர்களும் அடங்குவதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். நாளை நடைபெறவுள்ள காப்போத சாதாரணதர பரீட்சை தொடர்பாக இன்று நடைபெற்ற சிறப்பு செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். பரீட்சை மண்டபத்திற்கு முன்கூட்டியே வந்து சேருமாறும் தேவையற்ற பொருட்களை பரீட்சை மண்டபத்திற்குள் கொண்டு வருவதை தவிர்க்குமாறும் பரீட்சை ஆணையாளர் பரீட்சார்த்திகளிடம் சிறப்பு வேண்டுகோள் விடுத்துள்ளார். குறிப்பிட்ட விதிமுறைகளை யாராவது மீறினால் அது குற்றமாக கருதப்பட்டு அதிகபட்ச ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் இதன் விளைவாக ஐந்து ஆண்டுகள் பரீட்சை தடை விதிக்கப்படலாம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். நன்றி. மீண்டும் மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் சமர்கனி.